வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர், RADIAN IAS ACADEMY. ஆச்சரியம் ஆனால் உண்மை. நேற்று இரவு வந்து மணிபாரதி அவர்கள் வந்து எனக்கு மெசேஜ் அனுப்பிச்சிருந்தாங்க. அதில் வந்து சார் குரூப் ஃபோர் ரிசல்ட்ஸ் வந்து முன்னமே வந்துடுது, அக்டோபர் அவர் எல்லாமே வெரிஃபை பண்ணி தான் அனுப்புவாங்க, சரிங்களா? நிறைய நமக்கு டவுட்ஸ் இருக்கும் போதில் அவரை தான் நான் கன்சல்ட் பண்ணிக்குவேன். சரின்னு லிங்க் கேட்டேன். ஸோ அதுக்கப்புறம் அந்த லிங்கை நான் போய் செக் பண்ணி பார்க்கும்போது அப்படி தான் இருந்தது. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோர் வந்து நமக்கு ஜான்வரி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல வர்றது வந்து இப்போ வந்து October two thousand twenty five, அதாவது அடுத்த மாதம் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இருந்தாலும் நமக்கு சந்தேகம், ஏன்னா ஏற்கனவே இதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வரப்போகிற குரூப் டூ எக்ஸாமினேஷன்ஸ் வந்து இந்த மந்த் எண்டில் நடக்க போகிறதா சொல்லியிருந்தாங்க. அப்புறம் வந்து திருத்திட்டாங்க. அது மாதிரி இது வேலை ஒரு வேலை பிழையில் அந்த மாதிரி டைப் பண்ணிட்டாங்களா அப்படிங்கிற டவுட் இருக்கும்போது TNPSC மெம்பர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ் வலைதளத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க இதை கன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. So combined civil service examination four exam வந்து ஜூனில் நடந்தது. Tentative month of publication of result வந்து அக்டோபர் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து தேர்வர்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியான செய்தி. அதே சமயத்தில் ரொம்ப முக்கியமாக தேர்வர்கள் எதிர்பார்ப்பது என்ன அப்படின்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கட் ஆஃப் வந்து கூடும். ஏன் இதுக்கெல்லாம் கேட்காதீங்க, அது ஒவ்வொரு வருஷமும் அப்படிதான் ஆகி போயிட்டு இருக்கு, சரிங்களா? புரிஞ்சவங்க புரிஞ்சுக்குங்க. டிரான்ஸ்பரன்சி இல்லையே, அப்புறம் எப்படி கட் ஆஃப் என்ன வந்தாலும் நமக்கு என்ன தெரியும், அவங்க சொல்றதுதான் கட் ஆஃப். ஸோ அதனால தேர்வர்கள் எதிர்பார்ப்பது என்ன அப்படின்னா, இப்போ சீக்கிரம் போறதுங்க ரைட்டு, வேக்கன்சியை இன்க்ரீஸ் பண்ணணும்ல, அதான் ரொம்ப முக்கியம். ஒவ்வொரு தடவையும் நீங்க தேர்வுல பாத்தீங்கன்னா ஆயிரக்கணக்கில் வேக்கன்சி வந்து குரூப் ஃபோருக்கு வந்து கூடும், அந்த நோட்டிஃபிகேஷன்ல கொடுத்ததுக்கு இதே மாதிரி. ஸோ இப்போ ரிசல்ட்ஸு சீக்கிரம் விடுறது முக்கியம் தான், அதே சமயத்துல வேக்கன்சி வந்து கொஞ்சம் கூடுதலாக இருந்தா நல்லது அப்படின்றாங்க. அதே சமயத்துல நான் சில வட்டாரங்கள்ல கேட்டதுக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னா, வரக்கூடிய எக்ஸாமினேஷன் அடுத்து வரக்கூடிய டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல வரக்கூடிய வேக்கன்சி நோட்டிஃபிகேஷன்ஸ் தான் நிறைய வேக்கன்சி வரும் அப்படின்னு ஒரு இது சொல்றாங்க. ஸோ அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது தெரியல. மேபி எலெக்ஷன் இயரா இல்லை நிறைய பேர் ரிட்டையர் ஆகுறாங்க. ஒவ்வொரு ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லேயும் வேகன்சி நிறைய இருக்கு. மூன்று லட்சத்துக்கும் அதிகமாக வேகன்சி இருக்குதுங்க இப்போ அரசு துறைகள்ல. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி யானைக்கு சோளப்பூரி போன்றுதான் இப்போ வந்து எக்ஸாமினேஷன்ஸ்லாம் நடத்திட்டு இருக்கிறாங்க. அது TNPSC தலைவர் கூட சொன்னாங்க, மாசம் மாசம் தேர்வுகள் நோட்டிபிகேஷன்ஸ் வரும் அப்படின்றாங்க. அதெல்லாம் என்னதுன்னா சின்ன சின்ன இது தெரியாது. பட் நிறைய தேர்வர்கள் எதிர்பார்க்கக்கூடியது, தேர்வர்களுக்கு வந்து பாப்புலர் எக்ஸாமினேஷன் சொல்லக்கூடியது வந்து பாத்தீங்க அப்படின்னா குரூப் ஃபோர், குரூப் டூ அப் தேர்வுகள் தான். போன தடவை குரூப் டூ தேர்வுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஐயாயிரம் ஆறாயிரம் வேகன்சி இருந்தது. இந்த தடவை அதை ரொம்ப கம்மி பண்ணிட்டாங்க, டூ தௌசண்ட் பிளஸ். அதே மாதிரி வந்து ஒரு குரூப் ஃபோர் போற தேர்வுகள் அப்படின்னா ஒரு மினிமம் குறைந்தபட்சம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ten thousand fifteen thousand vacancy இருக்கணும். ஏன்னா எவ்வளோ அன்எம்ப்ளாய்ட்ஸ் இருக்காங்க அப்படிங்கிறது தெரியும். கிட்டத்தட்ட இங்க தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு எக்ஸாமினேஷன் பாருங்க, குரூப் ஃபோர் எக்ஸாமினேஷன்ஸ்லாம் எவ்வளவு பேர் அப்ளை பண்றாங்க பாருங்க. குரூப் ஃபோர் எக்ஸாமினேஷன்ஸ்லாம் கிட்டத்தட்ட இருபது லட்சத்துக்கு மேல வந்து அப்ளை பண்றாங்க. சீரியஸா தேர்வுக்கு ப்ரிப்பேர் பண்றவங்க வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பல லட்சங்கள்ல இருக்கிறாங்க. ரொம்ப எக்ஸாமுக்கு சீரியஸா ப்ரிப்பேர் பண்றவங்க கிட்டத்தட்ட ஒரு மூணு லட்சம் பேர் இருப்பாங்க. வேகன்சி அவ்வளவு இருக்கே, மூணு லட்சம் பேர் இருக்கே, மூணு லட்சம் வேகன்சி இருக்கே. சரி, இது உண்மையான செய்தியா அப்படியான்ற மாதிரி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ஆமா, இது கொடுத்திருக்கிறதால உண்மையான செய்தி தான். இப்ப இருக்கிற T N P S C தலைவர் வந்து எல்லாத்தையும் ரொம்ப ஃபாஸ்டா போடுறாரு. கண்டிப்பாக இது வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் அக்டோபர்ல வந்து ரிசல்ட்ஸ் வந்துடும் அப்படிங்கிறது நம்ம நம்புவோம். அதே சமயத்துல வேக்கன்சியும் நிறைய உயரணும். வேக்கன்சி கொஞ்சம் கூடுதல் வேக்கன்சியோட வந்தாதான் இந்த ஜஸ்ட் மிஸ் ஆனவங்க போன தடவை பாத்தீங்கன்னா குரூப் ஃபோர்ல மிஸ் ஆயிடுச்சு, நிறைய பேருக்கு மிஸ் ஆயிடுச்சு. அவங்களும் இந்த தடவை எழுதுனாங்க. இந்த தடவை எழுதுனாலும் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த ஜஸ்ட் மிஸ் ஆகுறவங்களோட மன உளைச்சல் வந்து ரொம்ப மோசமா இருக்கும். இந்த குரூப் டூ கூட பாத்தீங்கன்னா கவுன்சிலிங் வரைக்கும் குரூப் ஃபோருக்கும் போயிருப்பாங்க, கவுன்சிலிங் வரைக்கும் ஜஸ்ட் போயிருப்பாங்க. நமக்கு முன்னாடி ஜஸ்ட் மிஸ் ஆயிருக்கும். அவங்களுக்கு இவங்களுக்கு ரொம்ப வித்தியாசம் இல்லையே. அவங்கள விட சொல்லப்போனா இவங்க இவங்க வந்து கூடுதலாக வந்து கேர்லெஸ் மிஸ்டேக் விட்டுருப்பாங்க. அதெல்லாம் நம்ம பேச முடியாது. சரி, இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் வேக்கன்சியை உயர்த்தணும். அதற்கு வந்து நம்ம வந்து அசோசியேஷன் சார்பாக, இங்க தேர்வர்கள் அசோசியேஷன் சார்பாகவும் வந்து பாத்தீங்கன்னா ரெப்ரசன்டேஷன்ஸ் வந்து கொடுக்குறோம். அதே மாதிரி இங்க தேர்வர்கள் நீங்க அஸ் யூஷுவல் இந்த வேக்கன்சி உயர்த்துவதற்காக நீங்க வந்து அந்த எக்ஸ் வலைதளம் மற்றதுக்கெல்லாம் வந்து ட்ரெண்ட் பண்ணுங்க. ஸோ அந்த விஷயத்தையும் நீங்க பண்ணிட்டு இருங்க. ஸோ அரசின் கவனத்திற்கு போனால் அதற்கு வந்து நல்ல ஒரு முடிவு கிடைக்கும். நன்றி. அடுத்த வீடியோல பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் டைம் சேனலை பார்க்குறப்ப வந்து சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் இருக்கு பாருங்க. வரக்கூடிய குரூப் டூ டூ ஏ தேர்வுகள், ஸோ அதற்குரியது வந்து அந்த பேட்சஸ் அல்லது எஸ்எஸ்சி சிஜிஎல் இதற்குரிய test, full test with explanations இதெல்லாம் வேணுங்கிறவங்க இது ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ். ஸோ இதுக்கு வந்து நீங்கள் nine eight four zero three nine eight zero nine three அப்படிங்கிற நம்பரை சேவ் பண்ணிட்டு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க. நன்றி.